Welcome to Sugan Spot channel. எப்போவுமே ஒரு இடத்துக்கு போகணுன்னா ப்ரிப்ரேஷனும் சரி பிளானிங்கும் சரி ரொம்பவே முக்கியமானது. ஆனால் இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எந்த பிளேஸுக்கு போனாலும் ப்ரிப்ரேஷனும் கிடையாது, பிளானிங் கிடையாது. சடனாக தான் பிளான் போட்டு கிளம்புறோம். அந்த மாதிரி கிளம்புன இடம் தான் Madurai to Ooty. One day trip தாங்க. ஆல்ரெடி நாங்கள் ooty க்கு போயிருந்தனால ஓரளவு பிளான் பண்ணி எல்லா இடத்துக்குமே போக முடிஞ்சிச்சு. நாங்கள் என்னென்ன இடத்துக்கெல்லாம் வந்து போயிருக்கோம், ஒன் டே ட்ரிப்பில் எவ்வளோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லை பெஸ்ட்டான ஹோட்டல்ஸு எல்லாத்தோட டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனிமேல் ooty போகிறவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி போயிட்டு வந்தவங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. மதுரையிலேருந்து அக்கா வீட்டுக்கு பொள்ளாச்சி போயிட்டோம். அக்கா, மாமா, நானும் என்னோடய ஹஸ்பண்ட் 4 பேரும் மட்டும்தான் ooty போகிற பிளான். பசங்களை எல்லாத்தையும் பொள்ளாச்சியில் பெரியம்மாட்டே விட்டுட்டோம். பசங்களை கூட்டிகிட்டு போனால் குளிர் தாங்குமா என்னன்னு தெரியலை அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு போனோம். பொள்ளாச்சியிலேருந்து ஏர்லி மார்னிங்
2:30க்கெலாம் கிளம்பியாச்சு. எப்படியாவது சன்ரைஸாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் போய் 6:30க்கு தான் ரீச் ஆனோம். அதனால் எங்களால் சன்ரைஸ் பார்க்க முடில. பட் சன்ரைஸ் ஆகி செட் ஆகி ஒரு இடத்துல வந்துச்சு, அதை பார்த்தாச்சு. நல்ல ஒரு டார்க்கான ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருந்துச்சு.
பட் ரைஸ் ஆகி வர்றதை பார்த்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் லைட்டாக பனி ஜில்லுன்னு இருக்கும், கையெல்லாம் அப்படியே புல்லரிச்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் ooty போயிருந்தப்போ பஸ் ட்ராவலில் போயிருந்தோம். அதுவே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பஸ்ஸு போகிற பக்கம்லாம் நம்மளும் திரும்பி திரும்பி ஓரளவு எல்லா பக்கத்தையுமே நல்ல வியூவோடு ரசிச்சுக்கிட்டே போனோம். இப்போ செகண்ட் டைம் போயிருக்கனால காரில் போயிருக்கோம். அப்போ தான் நம்ம நினச்ச இடத்துலலாம் நிப்பாட்டி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். போகிற வழியிலேயே நல்ல ஒரு ஸ்பாட்டில் நிப்பாட்டி வியூவெல்லாம் ரசிச்சுட்டு அந்த நல்ல ஒரு குளிர், காலை குளிரை நல்லா வந்து பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் udhagaimandalamத்தில் நம்ம ஏற ஆரம்பிக்கும் போது, மலை ஏற ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து குன்னூர் பிரிவு வந்துடும். அதில் வந்து குன்னூர் ஸ்டேஷனில் வந்து லோக்கல் ட்ரெயின் நிற்கிது, நம்ம அங்கே போய் பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அது வந்து 1 ஹவர் ட்ராவல் தாங்க. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உதகை டு மேட்டுப்பாளையம், இந்த குன்னூர், இந்த 3 ஏரியாவும் கவர் பண்ணி இந்த ட்ரெயின் வந்து 1 ஹவர் ட்ராவல் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. மார்னிங் 7:45லேருந்து 8:15க்குள்ளே இந்த ட்ரெயின் டிக்கெட் வந்து சேல் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம க்யூவில் நின்று இடத்த பிடிச்சி இந்த ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்துடணும். மினிமமாக கிட்ஸுக்கெலாம் வந்து 80 ருபீஸும் பெரியவங்களுக்கெல்லாம் வந்து 230 ருபீஸும் சார்ஜ் பண்ணுவாங்க இந்த ட்ரெயினுக்கு. நாங்கள் இந்த ட்ரெயினில் போகல, லோக்கல் ட்ரெயின் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கே இருக்க வியூவெல்லாம் நல்லாவே ரசிச்சுட்டு நம்மளும் அந்த ட்ரெயினில் ஏறி ஒரு ஓட்டு ஓட்டி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில் நார்மலாக குட்டி ஸ்டேஷன் தான். ஆனால் லோக்கல் ட்ரெயின் வந்து இந்த மாதிரி சுற்றி பார்க்குறதுக்காண்டி ஸ்பெசிலிட்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேயே பாத்ரூம் செட்டப் எல்லாமே இருக்கும். ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம். சும்மா வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டு போனதுக்கு கார் பார்க்கிங்க்கு மட்டுமே 50 ரூபாய் வாங்கிட்டாங்க. இதே இது நீங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு ட்ரெயினில் போனீங்கன்னா 80 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நார்மலாக ஊட்டி போகிறதுக்காட்டிலும் அங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் அமௌண்ட்டு செலவாகாது. ஆனால் கார் பார்க்கிங்க்கு பயங்கரமாக சார்ஜ் பண்ணுறாங்க எல்லா இடத்துலையுமே. நார்மலாக நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா வேனு இந்த மாதிரி காமனாக அரேஞ்ச் பண்ணி அதில் சுற்றி பார்த்துக்கிறலாம். குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு, நாங்கள் ஒரு ஓட்டு ஓட்டி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருந்த எல்லா வியூவ்லேயுமே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மலைக்கு udhagaimandalam ஏறலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நார்மலாக இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் வரும்போது எப்போவுமே வந்து ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினப்பேன் நான். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே மலை ஏறும்போது அங்கங்கே நிறைய கோயில் நம்ம கண்ணுக்கு தென்படும். சரி, ஒரு சிவன் லிங்கம் தெரிஞ்சிச்சு, இந்த கோயிலில் போய் நம்ம சிவனை தரிசிச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு போனோம். பட் கோயில் வந்து திறக்கலை. நாங்கள் போன டைம் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. வெளியில் நின்றே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம்தான் ரோஸ் கார்டன். அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே ரோஸ் கார்டனோட என்ட்ரன்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஊட்டி போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே thottapetta போயிருங்க. ஏன்னா அங்கே தான் வந்து ஓவர் கூட்டமாகவே இருக்குது. ரொம்ப ரஷ்ஷாக இருக்க இடம் thottapetta தான். பார்க்கிங்கும் சரி, நம்ம நார்மலாக போகிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஊட்டி போன உடனே thottapetta போயிருங்க. நாங்கள் வந்து ரோஸ் கார்டன் தான் போயிருந்தோம். பெரியவங்களுக்கெல்லாம் வந்துட்டு 40 ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கெலாம் வந்து 20 ருபீஸும் இங்கே வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிட்டத்தட்ட பல ஏக்கரில் வந்து இந்த ரோஸ் கார்டன் போட்டிருக்காங்க. நல்லாவே சுற்றி பார்க்கலாம். நல்லா ஒரு வாக்கிங் அடித்தோம் அப்படின்னா பலவிதமான ரோஸ்களை பார்க்கலாம். நம்ம வீட்டில் ரோஸ் செடி வச்சுருந்தா கூட 1 2, ஏன் நம்ம பார்த்துருந்தா கூட வாங்கியிருந்தா 1 2 செடி தான் பார்த்துருப்போம். இங்கே வந்து வித்தியாச வித்தியாசமான கலர் தாங்க பயங்கரமாக இருக்கும் இந்த கார்டனில். நம்ம அந்த ரோஸ்களை வந்து ரசிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த கார்டனுக்குள்ளே நம்ம வரணும். சும்மா என்ன கார்டனாக இருக்குது, பூ தானே வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த கார்டனுக்குள்ளே வந்துடாதீங்க. அவ்வளோ ஒரு வித்தியாசமான இடமா இருக்கும். நிறைய நிறைய வந்துட்டு கப்புள்ஸ்லாம் வந்தாங்கன்னு இல்லை, ஃபேமிலியோடு வந்தாலும் ஃபோட்டோஷூட்டு பயங்கரமாக பண்ணலாம். அதை தவிர்த்து ரோஸில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா, ஆயிரக்கணக்கான ரோஸ் வெரைட்டிஸ் நேம் போர்டோட ஒவ்வொரு செடியும் வச்சுருப்பாங்க. அதில் இருக்க ரோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். இங்கே வந்து பெரிய கிணறே ஒன்று இருக்குது. இந்த கிணறுல இருந்து தான் சொட்டு நீர் பாசனம் மாதிரி இங்கே இருக்க ரோஸ் செடிகளுக்கெல்லாம் வந்து வாட்டர் சப்ளை பண்ணுறாங்க. அது தவிர்த்து மோட்டர்லேருந்தும் வாட்டர்லாம் வரும். இயற்கையாக மழை பெஞ்சாலும் இந்த இடத்துக்கு தண்ணி கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
இங்கேயே வந்து தனியாக சேல்ஸ் கவுண்டரும் வச்சுருக்காங்க. நமக்கு ரோஸு செடி விதை இதெல்லாம் வேணும் அப்படின்னா அந்த கவுண்டரில் நம்ம வாங்கிக்கலாம். நார்மலான ப்ரைஸில் தான் இங்கே இருக்குது. அந்த செடி பூராவுமே ஒரு 50 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகும். இன்டோர் பிளான்ட்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க. உங்களுக்கு தேவைன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே அந்த பர்ச்சேஸ் பண்ணுற ஷாப்பும் கூடவே இருக்குது. நாங்கள் வெள்ளன போயிருந்தனால ரோஸ் கார்டனில் அவ்வளோவா கூட்டமே இல்லை. நிறைய ஸ்பாட்டில் நின்று நல்ல ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணிக்கிட்டோம். அதை தவிர்த்து இங்கே இருக்க ரோஸ்க்கெல்லாம் வந்து என்னென்ன கலர்ஸில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் வந்து இவ்வளோ ரோஸ் இவ்வளோ வெரைட்டிஸை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் ஊட்டிக்கு வந்தப்போ கூட சீசன் இல்லைன்னு சொல்லிட்டு ரோஸ் கார்டன் வந்து வரல. இப்போ செகண்ட் டைம் வந்தப்போ கண்டிப்பாக இந்த ரோஸ் கார்டன் தான் ஃபஸ்ட்டு போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணி வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் சரிதா ஐயோ ஃபஸ்ட் டைம் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கும் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸாக இருக்கும். இதில் நம்ம இறங்கி இறங்கி ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக போனோன்னா அங்கங்கே ஒவ்வொரு வெரைட்டியான ட்ரீஸ் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஹோட்டல்ஸ்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி ட்ரீலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பார்த்துக்கிறலாம். அதே மாதிரி வீட்டுக்கும் நம்ம கார்டனிங் பண்ணுறோம் அப்படின்னா அதோட பிளான் இதெல்லாம் இங்கே வந்து நம்ம பார்த்துக்கலாம். எந்தெந்த மரம்லாம் வச்சோம்னா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நான் ஒரு மரம் பார்த்தேங்க. ஃபஸ்ட் டைம் நான் இந்த சீனை வந்து இப்போ தான் பார்க்குறேன். அந்த பூவிலேருந்து தேன் வந்து எப்படி தேனியை எடுக்கும் அப்படின்றத அது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். என் வாழ்க்கையில் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் இப்போ தான் பார்க்குறேன். ஒரு பூவிலேருந்து அந்த வண்டு வந்து எப்படி வந்து தேனை வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்க மரத்தில் ஒரு மரத்தில் பூ அதிகமாக இருந்துச்சு. அந்த பூவிலெல்லாம் வந்து அந்த தேனி வந்து தேன் எடுக்கிறது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு. ஒரு வழியாக ரோஸ் கார்டனை சுற்றி முடிச்சுட்டு வெளியில் வந்தால் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஹோட்டல் ஒன்று தேடிட்டு இருந்தோம். நார்மலாக மதுரைக்காரங்களை காட்டிலும் சாப்பாடுக்கு அடிச்சுக்க முடியாதுன்றதை இங்கே வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா டூரிஸ்ட் பிளேஸ் தான், ஆனால் அஃபண்டபுளான ப்ரைஸில் நல்ல ஒரு சாப்பாடு கடை கிடைக்கிறது பெரிய விஷயமாக தான் இருக்குது. அப்படி நாங்கள் ஒரு கடையை கண்டுபிடிச்சி போயிட்டோம். நல்லா வந்து ஹோட்டல் ஸ்பெசிலிட்டியோடு இருந்துச்சு. அண்ட் then நாங்கள் வந்து சாப்பிட மட்டும்தானே போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோரில் இந்த அவங்களோட ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே சாப்பிட போயிட்டோம். நார்மலாக நம்ம வந்து மசால் தோசை, தோசை, ஆனியன் தோசை, பூரி செட்டு இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்தியன் டிஷ் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அது வந்து அந்த காசுக்கு வந்து அஃபண்டபுளாகவும் இருக்கணும். இன்னொன்று வந்து இந்த மாதிரி பொது இடத்துல சாப்பிடும்போது நமக்கு வந்து எந்த ஒரு ஹைஜீனிக்காக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி நீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இந்த ஹோட்டலை கவர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணணுன்னாலும் ரூம் ஸ்பெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. சிங்கிள் ரூமே வந்து பர் டேக்கு வந்து 2000க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது, ரெஸ்டாரண்ட்டோடு இருக்குது. வேணும்னா இந்த ஹோட்டலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஊட்டி போனீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸுக்கு அப்படியே பேக் சைடில் தான் இருக்கும். க்ரீன் வெளி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரூம்ஸும் அவைலபிளாக இருக்கும், ரெஸ்டாரண்ட் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
போட் ஹவுஸுக்கு பேக் சைடு தானே நாங்கள் சாப்பிட்டு அப்படியே போட் ஹவுஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட் ஹவுஸ் வந்துட்டோம். இங்கே முழுக்க முழுக்க போட் ஹவுஸ் மட்டும் கிடையாது, சுற்றி பார்க்குறதுக்கும் நிறைய இடம் இருக்கும். அதை தவிர்த்து ஃபோட்டோ ஷூட்டும் நிறைய பண்ணிக்கலாம். நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் நிறைய கடைகள் இருக்கும். அதனால இதுக்குள்ளே நம்ம போட்டு தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராமல் போயிடாதீங்க. போட் ஹவுஸ் நீங்கள் போகலை அப்படின்னாலும் போட்டிங் பண்ணலைனாலும் இங்கே வந்து இந்த இடத்தெல்லாம் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு போகலாம். நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய கடைகள் இருக்குது. அதான் வீட்டுக்கு நம்ம டெக்கரேஷன் பண்ணுற ஐட்டத்துலேருந்து சாக்லேட்டு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி நிறைய ஷாப் கடை இருக்குது. ட்ரெஸ் ஷாப்பு அந்த மாதிரியெல்லாம் எல்லாமே இருக்கும். நீங்கள் வேணுங்கிறத ரேட்டு வந்து டூரிஸ்ட் பிளேஸ்னால கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு. அதனால நான் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டேன். ஏன்னா நம்ம மதுரையில் கிடைக்காதது அங்கே கிடைக்க போகுது. சில டூரிஸ்ட்டு வித்தியாசமாக இருக்க ஒன்று ரெண்டு பொருள் உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா வாங்கிக்கிறலாம். இது எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் போட் ஹவுஸ்க்கு ஃபஸ்ட்டு போனதுக்கு இப்போ போகிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நிறைய போட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி ஃபோட்டோ ஷூட்டுக்கு தனி இடம், சில்ட்ரன்ஸ்க்கெலாம் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு கேம் ஜோன்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருந்தாங்க, பார்க்கு மாதிரி. அதெல்லாம் வந்து வித்தியாசமாக இப்போ தனியாக கொடுத்துருக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கேயே வந்து லோக்கல் ட்ரெயின், ஹார்ஸ் ரைடிங் அந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸ் எல்லாம் குழந்தைகளுக்காண்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஷாப்ஸும் இருக்குது. குழந்தைகளோட போனீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோஸ்குள்ளே போகிறது ரொம்பவே தாராளமாக சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். இங்கே வந்து நார்மலாக வந்து இப்போ கார்டனிங் வச்சுருக்காங்க. அங்கே இருக்க கார்டனிங்கில் இருக்க செடியெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துட்டு மட்டும் வரலாம். ஏன்னா ஊட்டிக்கு வெளியில் இருக்க ஸ்மால் ரோட் சைடு இருக்க ஷாப்லேயே நீங்கள் வந்து செடியெல்லாம் நிறையா வாங்கிக்கலாம். இங்கே வாங்குனீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இதே இது ரோட் சைடு இருக்க ஏரியாவில் வாங்குனீங்கன்னா இன்னுமே காசு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஹார்ஸ் ரைடிங் இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து ஒன் ட்ரிப்புக்கு வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவே ரிட்டன் ஆகணும் அப்படின்னா 200. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் ஹார்ஸ் ரைடிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 400 வரைக்கும் கூட சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் போனது வந்துட்டு பார்த்திங்கன்னா தாவரவியல் பூங்கா. இங்கே ஃபுல்லாக வந்து கார்டனிங் தான் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே அட்டகாசமாக இருக்கும் உள்ளே போய் பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப லாங் டைம் நம்ம நடந்து எல்லாத்தையும் ரோஸ் கார்டன் மாதிரியே தான் இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி இங்கே போயிருக்கனால உள்ளே போகலை இந்த பிளேஸ்க்கு. இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டு ஷாப் இருக்கும். இங்கே தான் நாங்கள் பர்ச்சேஸே பண்ணுவோம். ரோட் சைடு ஷாப்பில் வந்து நிறைய வந்து வீட்டுக்கு தேவையான இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வாங்கிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே நிறைய சாக்லேட்டு, ஊட்டி வறுக்கி இங்கே தாங்க ஃப்ரெஷ்ஷாக போட்டு அப்படியே சேல்ஸ் பண்ணுவாங்க.
ooty வறுக்கி வாங்கிக்கிட்டோம். ஃப்ரெஷ்ஷான சாக்லேட்ஸ் வாங்கிக்கிட்டோம். சாக்லேட் ஃபேக்ட்ரி போனால் அங்கேயும் வாங்கிக்கலாம். ஆனால் இங்கேயும் வாங்குறது காட்டிலும் அங்கே வந்து கூட்டமாக இருக்கும். அதனால இங்கேயே நாங்கள் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு thottapetta கிளம்பிட்டோம். போகிற வழியில் நல்ல சுட சுட பயங்கரமாக நிறைய கடைகள் இருக்கும். அப்படியே ஒரு சாட் வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டோம். thottapetta போனாலே அதிகமாக குளிர் இருக்கும். ஆனால் இந்த டைம் குளிரே கிடையாதுங்க. மதுரையில் எப்படி வெயில் அடிக்குதோ அதே மாதிரி தான் ooty ஃபுல்லாகவுமே வெயில் அடிக்குது. லைட்டாக ஜில்லுன்னு காற்று வருது தொட்டபேட்டாவில். பட் வெயில் அங்கேயும் தான் மண்டையை பொளக்குது. நான் சொல்லிட்டேன், மதுரையிலே இருந்திருக்கலாங்க இங்கே வந்ததுக்கு, அந்த மாதிரி ஃபீல் ஆயிருச்சு. வெயில் ஓவராக இருக்குது, 2 நாளாவது சில் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ooty கிளம்பி போகிறோம். ஆனால் இங்கேயே அடிக்கிற வெயிலை பார்த்துட்டு ஏன்டா ஊட்டிக்கு வந்தோன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஆனால் சம்மர் டைம் நீங்கள் ஊட்டிக்கு வந்தீங்கன்னா நைட்டு கண்டிப்பாக ஸ்டே பண்ணுங்கள். நைட்டு மட்டும்தான் அந்த ஃபீல் கிடைக்கும் போல். மித்த டைம்லாம் நார்மலாக எல்லா இடத்துலையுமே வந்து ஹீட்டிங், சம்மர் டைம் எப்படி வெயில் அடிக்குமோ அந்த மாதிரி தான் ஹீட் இருந்துச்சு. பட் ஆனால் அந்த வெயில் இருக்கிறது தெரியலை. ஓரளவு கூலிங்கு நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஜில்லுன்னு வாயை திறந்தா புகை வர்றது அந்த கிளைமேட்டு ஊட்டியில் இப்போ சம்மர் டைம் இல்லை. அந்த மாதிரி குளிரெல்லாம் எதிர்பார்த்து வந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஊட்டிக்கு வராதிங்க. இன்னும் இதை விட வேறு குளிர்க்கான பிரதேசம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அந்த இடத்துக்கு போயிடலாம். என்னைய கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் விசிட் பண்ணது tea factory and chocolate factory. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து 30 ருபீஸ் வந்து வாங்கியிருப்பாங்க டிக்கெட்டு. அந்த 30 ருபீஸ்க்கு ஃப்ரெஷ்ஷான சாக்லேட்டு கொடுப்பாங்க. நம்ம அந்த டோக்கனை கொடுத்துட்டு சாக்லேட் வாங்கிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே வாங்கி சாப்பிட்டா அட்டகாசமான டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி டீ கவுண்டர் வந்து 10 ருபீஸ் தான். ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்து அந்த டீ தூள் தயாரிக்கிறாங்க பாருங்கள், அதை போட்டு டீ போட்டு கொடுத்துருப்பாங்க. அதையும் வாங்கி நம்ம குடிச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரிலையும் டீ ஃபேக்ட்ரிலையும் ஒரே இடத்துல தான் இருக்கும். கீழே வந்து சாக்லேட்டு வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத நம்மகிட்ட இப்போ கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி டீ தூள் இலையெல்லாம் எப்படி வந்து நிழலில் உணர்த்தி மிஷினில் போட்டு பொடியாக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம கண் கூட பார்த்து சுற்றி பார்க்கலாம். இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே போயிட்டு மறக்காமல் வந்து சாக்லேட்டை இங்கேயே ஃப்ரெஷ்ஷான டீ தூள் இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கேயும் ஷாப்பெலாம் இருக்குது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நான் போயிட்டு கொஞ்சம் இலையெல்லாம் எடுத்து அந்த மிஷினில் எங்கள் கையால் போட்டு நல்லா ட்ரை ஆகிறத பார்த்துட்டோம் கண்ணாராவே. அது மாதிரி நிறையா பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வரவங்க போகிறவங்களாம் பண்ணுறதுக்காகவே டூரிஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் மட்டும் வச்சுருக்காங்க, மிஷினில் அவங்களா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே நின்று வியூஸ் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்கும். அந்த வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம். இது வந்து ஷாப்பிங் ஸ்டோர் தான். ஊட்டியிலேருந்து டேரெக்டாக நீங்கள் வந்து டீ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேரில் வர முடியலைன்னா உங்களோட ப்ராடக்டெல்லாம் இந்த வெப்சைட்டில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது நார்மலாக தான் வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு பிராண்டை உருவாக்கி அந்த பிராண்டுக்கு ஒரு வெப்சைட் வச்சு அதை ஆன்லைன் பர்ச்சேஸாகவே மாற்றிருக்காங்க. நிறைய வெரைட்டியான டீ கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. மசாலா டீ, இஞ்சி டீ, க்ரீன் டீ, சாக்லேட் டீன்னு எக்கச்சக்கமான டீ கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் டீ பிரியராக இருந்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டு வாங்காமல் வரமாட்டேங்க. நான் அப்பப்போ தான் டீ போடுவேன். அதுக்காண்டியே ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நிறைய ஃப்ளேவரில் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி க்ரீன் டீ ஃப்ளேவரே எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற இடம். அதுக்கப்புறம் வந்து தைலம், கால் வலி, தலைவலி அந்த மாதிரிக்கெலாம் நீலகிரி தைலம்லாம் தயாரித்து அது ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க அதையும் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஊட்டிக்கே ஃபேமஸான வரிக்கியும் அதுக்கு ஒரு தனி ஷாப் இங்கேயும் இருக்குது. நார்மலாக வெளியில் பர்ச்சேஸ் பண்ணாதவங்க எல்லாமே இந்த டீ ஃபேக்ட்ரிக்கு வந்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்து எக்கச்சக்கமான ஷாப்பிங் கடைகள் இருக்குது. டீ தூளுக்கு எப்படி கடை இருந்துச்சு அதே மாதிரி சாக்லேட்டுக்கு வரிக்கி வாங்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரிக்கி அந்த ஒரு ஷாப்பும் இருக்கும். அதுக்கப்புறம் டூரிஸ்ட் பிளேஸில் வந்து நார்மலாக டாய்ஸ் இதெல்லாம் சேல் பண்ணுவாங்கள்ல, ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸோடையும் நிறைய ஸ்டோர் இருக்கும். ஃபஸ்ட்டு அண்டர் கிரவுண்ட்லேயே வந்து ஃபுட் கோர்ட்டு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. வேணும்னா அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வெளியில் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். one day ooty trip ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. காரில் போனதுனால நினச்ச இடத்துல நிப்பாட்டி நாங்கள் நல்லாவே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். வீட்டு மேலே வெயிட் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஊட்டியில் பல இடத்துல வீட்டு மேலே தான் பார்க்கிங்கே வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. வீட்டு மேலே பார்க் பண்ணிவிட்டு கீழே இறங்கி போனால் வீடு இருக்க மாதிரி, ஏன்னா மலைப்பகுதி இல்லையா, அந்த மாதிரி பார்க்கிங்க்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீட்டில் அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரோட் சைடெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து தோட்டத்தில் பறிச்சுட்டு அப்படியே சேல்ஸ் பண்ணுவாங்க. நமக்கெல்லாம் எத்தனை நாள் கழித்து அந்த காய்கறியெல்லாம் கிடைக்குமோன்னு தெரியலை. ஃப்ரெஷ்ஷாக பறித்தா இப்படி தாங்க இருக்கும். கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட்டு, ப்ராக்கோலி இந்த மாதிரி நிறையா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஆனால் நார்மலாக வந்து ரேட்டு கொஞ்சம் நமக்கு கிடைக்கிறத காட்டிலும் ஒரு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிதே அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் இறங்கி வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் போலீஸ் அவ்வளோ ஒரு ஒர்க்கில் இருந்தாங்க. ஒவ்வொரு டேனிங்லேயுமே ஒவ்வொரு போலீஸ் வந்து இருந்தாங்க. ரொம்ப என்னடா இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தப்ப தான் கவர்னர் வந்து ஊட்டிக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இறங்கும்போது பார்த்துருவோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இறங்குனோம். நாங்கள் இறங்குன தருணத்தில் அவரையும் நல்லா பார்த்துட்டோம். காருக்குள்ளே தான் உட்காந்துருந்தாங்க. அவர் வர்றதுக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸ் எவ்வளோ வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கண்கூடாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் போலீஸ் வேலையெல்லாம் ரொம்ப ஈஸி இல்லைங்க. அதுவும் இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே வந்தோம். ஃபஸ்ட்டே நான் சொன்னது தாங்க, இந்த ஊட்டியை பொறுத்தளவு சாப்பாடு கடையை தேடுறது மட்டும் இல்லை, நல்ல கடை கிடைக்கிறதே பெரிய விஷயமா தான் இருக்குது. அதனால் நல்ல கடை கிடைச்சாலும் எங்களுக்கு வந்து டைனிங் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி மலையை விட்டு கீழே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி பொள்ளாச்சிக்கே ரிட்டன் வந்துட்டோம். அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவை டு பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்டில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது, TN 49 சொல்லிட்டு. இங்கே நாங்கள் என்னென்னலாம் சாப்பிட்டோம், எவ்வளோ
ப்ரைஸ் பண்ணாங்க அப்படின்றத சொல்லிடுறேன். நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட பெரிய ஹோட்டலுங்க. ஏசி ரூமும் அவைலபிளாக இருக்குது. ஆஃப்டர்நூன் லன்ச் எடுத்துக்காமல் ஒரே தான் 7 o'clock ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிடும்போது. சரி ஒரே தான் சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிடவே வந்தோம். இந்த ஹோட்டலில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம். 2 பீஸோடையே வந்துட்டு எக்கு பிரியாணி கொடுத்துருந்தாங்க. ஓரளவு தம் பிரியாணி தான், நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. செகண்டாக வந்து ஃப்ரைட் ரைஸு, பிளேட் சவர்மா இதை மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கிறலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. TN 43 வண்டி நம்பர் தான் இப்படி இருக்கும். ஃபஸ்ட் டைமாக இந்த நம்பர் வச்சு இப்படி ஒரு ஹோட்டலை நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஆர்டர் பண்ண மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ், அதாவது வெஜ்ஜில் வந்து மிக்ஸ்டு பண்ணி பன்னீர், காளான், கேப்சிகம் இதெல்லாம் போட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் நார்மலாக பரவாயில்லாம தான் இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டதுல பிரியாணி கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. பிளேட் சவர்மா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கோவை டு பொள்ளாச்சி பைபாஸ் ரோட்டில் போனீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பிளேட் சவர்மா, பிரியாணி இதெல்லாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே அட்டகாசமாக சூப்பராக இருந்துச்சு. மித்தபடி வேறு டிஷ் எதுவும் நாங்கள் ட்ரை பண்ணலை, அதனால தெரியலை எங்களுக்கு. நாங்கள் ட்ரை பண்ண டிஷ்லேயே வந்து இது ரெண்டு மட்டும்தான் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடித்து நாங்கள் பொள்ளாச்சி வீட்டை ரீச் பண்ணுறதுக்கே 10:30 ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க ஒன் டே ட்ரிப்பு. என்ன தான் நம்ம சம்பாதிரிச்சு வேலை வேலைன்னு ஓடுனாலும் வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்கோம். இப்படி ஓடிட்டுருக்க காலத்தில் நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்கும் போது நமக்கு ஏஜ் இருக்காது. அப்போ எங்கே போகணுன்னு நினச்சாலும் போக முடியாது. அதனால கண்டிப்பாக நம்ம உடம்பு வயசு ஒத்துழைக்கும் போதே நிறைய இடத்த சுற்றி பார்த்து வாழ்க்கையில் கொஞ்சமாவது அனுபவிச்சுட்டு இருங்க. எல்லாருமே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் பிறந்திருக்கோம். ஒவ்வொரு வகையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை நினச்சி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாமல் போயிடாதீங்க. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு போய் நல்லபடியாக என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக இருங்க.